ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேட்ட வரம் தரும் மற்றும் காரிய வெற்றியை தரும் காளிகாம்பாள் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் இந்த கோவிலோட வரலாறையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஆடி மாதத்தில் இருக்கோங்க. ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்மனுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பெண்கள் பார்த்திங்கன்னா எல்லாரும் அம்மன் கோவிலுக்கு போகிறதே வழக்கமாகவே நம்ம வச்சுருக்கோம். அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கேட்ட வரம் தரும் காளிகாம்பாள் கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே பழமையான கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய முனிவர்கள் வந்து இவங்களை வணங்கியிருக்காங்க. அகத்தியர், பராசுரர், வியாசர் போன்ற முனிவர்களும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வருணன், இந்திரன் போன்ற தேவர்களும், சூரியன், சந்திரன் போன்ற கிரகங்களும் இவங்களை வந்து வணங்கியிருக்காங்க. காமதேஸ்வரர் இங்கே இருக்காரு. அவர் தாங்க இந்த கோவிலோட மூலவர். குபேரனும் இந்த அம்மனை வந்து வணங்கியிருக்காராம். இந்த அம்மனை வணங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் அவரோட செல்வங்களை எல்லாமே பெற்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழாவது வருஷம் சத்ரபதி சிவாஜி அப்படின்ற மராத்திய மன்னன், அதாவது ரொம்ப புகழ்பெற்ற மன்னர் அவர். அவர் வந்து இந்த கோவிலுக்கு வந்து இந்த அம்மனை வணங்கியதுக்கு அப்புறம் தான் அவரோட பேருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சத்ரபதி அப்படின்னு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் பார்த்தீங்கன்னா இந்த காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய போர்ல அவர் வெற்றி பெற்றிருக்காராம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம மகாகவி பாரதியாரும் இந்த கோவிலுக்கு நிறைய முறை வந்து இந்த அம்மனை வணங்கியிருக்காரு. அவரோட பாடல்ல பார்த்தீங்கன்னா யாதுமாகி நின்றாய் காளி அப்படின்ற ஒரு பாடலையும் இந்த அம்மனுக்காக அவர் பாடியிருக்காரு. சத்ரபதி சிவாஜி அவர் பார்த்தீங்கன்னா Chennai யில் அந்த காலத்து ஆங்கிலேயர் ஆட்சி இருக்கும்போது அவர் படையெடுக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்காரு. ஆனால் இந்த அம்மனை பார்த்து அவர் வழிபட்டதுமே படையெடுக்கிறத நிப்பாட்டிட்டு அவர் போயிட்டாராம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அம்மன் வந்து அவருக்கு நல்லது செஞ்சிருக்காங்களாம். அதனால Chennai யை படையெடுக்கிறதே அவர் விட்டுருக்காரு. ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதாவது வருஷம் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பக்கத்தில் தாங்க இருந்திருக்கு. அதுவும் கடற்கரை ஓரமாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மனை இங்கே மாற்றி வச்சுருக்காங்க. இந்த அம்மனை பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனோட சுரூபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து நெய்தல் நிலத்தோட காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மீனவர்கள் செந்தூர சக்தி அம்மன் அப்படின்னு வழிபட்டு வராங்க. அதனால இந்த அம்மனை பார்த்தீங்கன்னா அவங்க சென்னி அம்மன் அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் கும்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இவங்க காளிகாம்பாள் அப்படின்னு பெயர் மாற்றம் பட்டிருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இருந்துச்சுங்க. அதுவும் சிற்பக்கலைகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த கோவிலில் ரெண்டு வாசல் இருக்குங்க. நாங்கள் வந்து கிழக்கு வாசல் வழியாக தான் வந்தோம். ஆனால் அம்மன் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி தான் இருக்காங்க. மேற்கு நோக்கி காட்சி தராங்க. அது ரொம்பவே அழகாகவே இருந்துச்சு. ஆனால் மேற்கு பக்கமும் ஒரு வாசல் இருக்குது. மேற்கு நோக்கி இந்த அம்மன் இருக்கிறனால தான் இவங்க வந்து காமாட்சி அம்மனோட ஒரு சுரூபம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அம்மனை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண பால் வச்சுருந்தாங்க.
நம்ம இந்த கோவிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா முருகர் ஆறு தலையோட இருக்கிற சிலையும் இங்கே இருக்குது. இங்கே நிறைய சாமி சிலைகள் இருக்குது. உற்சவர்கிட்ட தான் இங்கே அர்ச்சனை பண்ணுறாங்க. இங்கே பிரம்மாக்குன்னு ஒரு தனி சன்னதியுமே இருக்குது. அங்கேயும் ஏதோ நிறைய பேர் விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நவக்கிரகங்களுமே இங்கே இருந்துச்சு. நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை நடக்குது. ஆடி மாதம் அப்படின்றனால இந்த கோவிலில் விளக்கு பூஜை பண்ணுறாங்க. அது ஆறு மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்களாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு பேர் வந்து இந்த விளக்கு பூஜை பண்ணுறாங்க. அது பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த கோவிலில் வந்து எலுமிச்சை பழ மாலை தான் வந்து இந்த அம்மனுக்கு நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த விளக்கு பூஜை நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பிரத்யங்கிரா தேவி அம்மனையும் வச்சுருக்காங்க. அந்த அம்மனை பார்க்கும்போது அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் அப்படி இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தாங்க அந்த அம்மனு. இந்த அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழ மாலை போடுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்களுமே இருக்குது. நம்ம வேண்டுதல் படி பதினோரு எலுமிச்சை பழ மாலை, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி ஒன்று அப்படின்னு நம்மளால் என்ன முடியுமோ அந்த அளவுக்கு எலுமிச்சை பழ மாலையை வந்து நம்ம இந்த அம்மனுக்கு சாத்துனா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் இந்த அம்மன் நமக்கு தருவாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. நிறைய நடிகர்கள் வந்து இந்த கோவிலுக்கு வரதை வழக்கமாக வச்சுருக்காங்களாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே வந்து வார வாரம் வரவங்களாவுமே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்ட வரம் கொடுப்பவள் இந்த காளிகாம்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு ஒரு தொழில் செய்யும்போது அந்த தொழில் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா இந்த அம்மனை வந்து நம்ம வணங்கிட்டு போனோம் அப்படின்னா நம்ம தொழில் நல்லா அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கூட இந்த கோவிலுக்கு வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண தடை இருக்கிறவங்க அந்த மாதிரி என்ன குறை இருந்தாலும் அந்த அம்மன் வந்து நம்மளுக்கு உடனே நிவர்த்தி பண்ணி கொடுப்பவள் இந்த காளிகாம்பாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காளிகாம்பாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அவங்கவுங்க வேண்டுதல் கேட்டுற மாதிரி விளக்கும் போடுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து பூசணிக்காலையுமே கூட விளக்கும் போட்டிருக்காங்க. அதுவுமே நாங்கள் அங்கே பார்த்தோம். ஆனால் அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. நீங்கள் அந்த கோவிலில் கேட்டிங்கனாலே அவங்க வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவாங்க. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கமாக இருக்கனால இவங்க வந்து காரிய வெற்றியை தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த அம்மனை பார்க்குறதுக்கு நிறைய மக்கள் கூட்டம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காளிகாம்பாள் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோவில் அப்படின்றனால இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த கோவிலுக்கு வாங்க. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா Chennai காளிகாம்பாள் கோவிலை பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம Chennai பாரிஸ் கார்னரில் தாங்க இருக்குது. பாரிஸ் கார்னரில் தம்புச்செட்டி தெருவில் தாங்க இந்த கோவில் இருக்குது. இந்த பாரிஸ் கார்னர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப பிஸியாகவே இருக்கும். இந்த கோவிலுக்கு போகாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹைகோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஸ்ட்ரீட் போகும், அந்த ஸ்ட்ரீட்டில் தாங்க இருக்குது. இந்த கோவிலுக்கு நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா பைக்கோ காரோ அந்த தெருவில் வந்து நம்ம பார்க் பண்ண முடியாது. அதனால நீங்கள் எங்கேயாச்சும் பக்கத்தில் பார்க்கிங் இருந்தால், அப்படி இல்லை ஏதாவது கடையில் இருந்தால் நீங்கள் சொல்லி நிப்பாட்டிட்டு வாங்க.
அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் பைக் கார்லாம் நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து கடைகள் இருக்குது. அந்த கடையில் ரொம்ப பிஸியாகவே ஆளுங்க வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை யாராவது பார்க்குறதா இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.